என்னடா மச்சான், காலையிலேருந்து ஆளே காணோம், இப்போதான் வீட்டுக்கு வந்த போல. ஆமாடா, இப்போதான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. நல்ல ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான் போலயே. பின்ன என்னடா, நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, அது கூட என்ஜாய் பண்ணலன்னா எப்படி? நீங்களும் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருக்கலாம், கேட்டா நீ தான் வீட்லயே இருந்தியாமே. அட ஏன்டா கேட்குற, அந்த ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி என் 3 மணி நேரத்தை எடுத்துட்டாங்க. அப்புறம் இவகிட்ட எங்கேயாச்சும் போகலாமான்னு கேட்டால் இவ நாளைக்கு பிள்ளைங்க 2 பேருக்கும் எக்ஸாமு, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு அப்படி இப்படின்னு சொன்னான். அப்புறம் எனக்கும் டயர்டாக இருந்துச்சு, நைட் வேறு தூங்க லேட் ஆயிடுச்சா, ரொம்ப தலைவலியாக இருந்தது, படுத்து தூங்கிட்டேன். மச்சான் அப்போது நைட்டு? டேய் போதும் போதும், நீ வேற அமைதியா இருடா, அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. என்னடா சொல்ற? அப்போ நேற்று நைட்டு? ஆமா, ஒன்றும் நடக்கல. என்னடா, ஏன்டா? இல்லடா, நேத்து அவ உள்ள வரப்பவே ஒரே பயத்தோட தான் வந்தா. என்னன்னு கேட்டா இந்த மாதிரி இப்போ எதுவும் வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு லைஃப் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னா. சரின்னு சொல்லிட்டேன், அதான். டேய் மச்சான், உனக்கு எதுவும் ஃபீலிங்ஸ் இல்லை? நேற்று லைட்டாக இருந்தது, அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போச்சுடா. அப்புறம் நினச்சி பார்த்தேன், உண்மையாகவே நாங்கள் லவ் பண்ணுறப்பெல்லாம் அந்த குட்டி குட்டி ரொமான்ஸ் கூட எங்களுக்குள்ள நடந்ததே இல்லைல்ல. ஸோ அதெல்லாம் கொஞ்ச நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் தாலி கட்டிட்டோன்றதுக்காக அவள் விருப்பம் இல்லாமல் நம்ம கிட்ட வரக்கூடாது தானடா. அவளுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, கொஞ்சம் அவளுக்கும் டைம் வேணும்னு நினைக்கிறா. அப்புறம் ஏன் நாம் அந்த டைமை கொடுக்கக்கூடாது? சூப்பர்டா மச்சான், நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டல, அது போதும்டா. டேய், என்னதான் இருந்தாலும் அவ என்னோட ஒய்ஃப்டா, நான் புரிஞ்சுக்காம அவளை வேற யார் புரிஞ்சுப்பாங்க? இனிமே எப்பவும் அவ என் கூட தான் இருக்க போறா, அதே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குல்ல. <laughs> கரெக்டு தான்டா. டேய் அப்புறம் இது வீட்டில் யாருக்கும் தெரியாதுடா, நீ எது பேச்சுவாக்கில் எதுவும் உளறிடாத சரியா? அவ காலையில வீட்டில் எல்லாம் கேட்குறப்ப கூட எல்லாம் நடந்த மாதிரி தான் சொல்லி சமாளிச்சிருக்கா, அதனால எதுவும் சொல்லாதடா மச்சான். டேய் சீ, இதெல்லாம் போய் யார்ட்டையாச்சும் சொல்லுவாங்களாடா?
ஆமாம், ரொம்ப நேரமாக ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப டீப் டிஸ்கஷனில் இருக்கீங்க போல.
ஆமாமா பிரியா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள 1000 இருக்கும், அது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா என்ன?
ஓ அப்படியாண்ணா, ஒய்ஃப் கிட்ட நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தானே ஆகணும்.
ஏமா ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சீக்ரெட்ஸ் இருக்காதா என்ன? அதானே, உங்ககிட்ட எல்லாமே சொல்லணும்னு ஒன்றும் இல்லையே.
அப்போ ஓகே பிரியா, இனிமே நமக்குள்ளே இருக்க சீக்ரெட்ஸும் நாம் எதுவும் சொல்ல வேண்டாம். ஓகே? ஆ ஓகே அனு, இனிமேல் எல்லாத்தையும் நம்ம உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணக்கூடாது, நமக்குள்ளேன்னு கொஞ்சம் சீக்ரெட்ஸ் வச்சுக்கணும். ம் கரெக்டு தான்.
ஓய், என்ன ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியாம சீக்ரெட்ஸ் வேற வச்சுப்பீங்களா? அப்படிலாம் இல்லை, எங்ககிட்ட எதுவும் மறைக்க கூடாது.
அப்போது நீங்கள் மட்டும் எல்லாம் மறைக்கலாம், நாங்கள் மறைக்கக்கூடாதா?
இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருந்தால் நாங்கள் உங்ககிட்ட சொல்லாமல் இருப்போம் மாமா. மற்றபடி ஜென்ஸ்குள்ள 1000 பேசிப்போம், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னா நல்லா இருக்குமா என்ன சொல்லுங்க?
ஓ அப்படி, அப்போ ஓகேண்ணா, நாங்களும் அது மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
டேய், இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க போலடா, வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத, அமைதியா இருந்துக்கோ.
ஓ உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? வம்பு இழுக்கிற மாதிரியா தெரியுது?
தோ ஆரம்பிச்சிட்டல. தப்பு தாம்மா, நாங்கள் அப்படி சொன்னது தப்பு தான்.
ம் அப்படி வாங்க வலிக்க.
ஆமா பிரியா, நாளைக்கு எத்தனை மணிக்குமா உங்க வீட்ல இருந்து வராங்க?
அண்ணா காலையில் ஒரு 8:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறேன்னு சொன்னாங்கண்ணா. எப்படி இங்கே வரத்துக்கு 9:30 10 ஆயிடுங்கண்ணா.
அப்படியா, ஓகே. எத்தனை நாள் மறு வீட்டுக்கு போய் அங்க தங்க போறீங்க?
அண்ணா எனக்கு என்னமோ ஒரு 3 டேஸ் ஆச்சும் தங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஆனால் சந்தோஷ் என்ன சொல்கிறாரோ அதுதாங்கண்ணா ஃபைனல். பாரா.
நீ என்னடா மச்சான் முடிவு பண்ணிருக்க? எனக்கு என்னடா மச்சான், எப்படி இருந்தாலும் நாம தான் லீவ் போட்டிருக்கோம். அதனால பிரியா வீட்டுக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளுக்கு எத்தனை நாள் இருக்கணுமோ அத்தனை நாள் இருந்துட்டு வர வேண்டியதுதான். என்னடி அப்படி பாக்குற?
ஏங்க உண்மையாகவே நான் எத்தனை நாள் இருக்கலான்னு சொன்னாலும் இருக்க ஓகேவா உங்களுக்கு?
அட ஆமா செல்லம், இருந்துட்டு வரலாம். என்ன போயிட்டு இங்க என்ன வேலை நமக்கும்?
ம் அப்போ ஓகேங்க, ஒரு 3 டேஸ் இருந்துட்டு வருவோம்.
<laughs> ஓகே ஓகே பிரியா, இருந்துட்டு வரலாம்.
ம் அப்புறம் என்ன பிரியா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ம் ஆமாம் அனு.
ஆமாடா, காலையில குமார் அண்ணா வந்தாராமே, வந்து திருப்பியும் உன்னையும் பிரியாவையும் அங்க வர சொல்லியிருக்காராம். மறு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அங்க போறதா சொன்னாரு. ஆமாவா, அங்கே கிளம்புறியா? என்னடா முடிவு பண்ணிருக்க? ஆமாடா மச்சான், நான் இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அங்க அண்ணாவும் இருக்காருல்ல, எனக்கும் என்ன பண்றதுன்னு முதல்ல தெரியல. ஆனா அண்ணா வந்து இன்னைக்கு காலையில கேட்குறப்ப நான் இங்கே இருக்கேன்னு என்னால் சொல்ல முடியலடா. ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. அதான் வரேன்னு சொன்னேன். ஏ பக்கத்து வீடு தானடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அப்பப்போ ரெண்டு பேரும் பார்த்துக்க தானே போறோம். அது இல்லாம கயலும் இங்கே இருக்கனால கண்டிப்பா ஓ அங்க அண்ணி சும்மாவே இருக்க மாட்டாங்க. அவங்க நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா கயல் அவங்க இன்னும் கஷ்டம் தான் படுத்துவாங்க. அதனால கயலுக்காகவாச்சும் நாங்க ரெண்டு பேரும் அங்க போகணும்டா.
ஆமாண்ணா, முக்கியமாக நாங்கள் கயலுக்காக தான் போகணும்னு நினைக்கிறோம். அது இல்லாமல் என்னன்னா பக்கத்து வீடு தானே, நான் டெய்லி வருவேன். நீங்கள் ஏன் மிஸ் பண்ணுறேன்னு ஃபீல் பண்ணுறீங்க?
<laughs> நீ பேசுறதெல்லாம் சந்தோஷம் தான்டா பிரியா.
பிரியா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஒன்று சொல்கிறேன். அது சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? அட சொல்லுங்க அனு, நமக்குள்ள என்ன? இல்லை பிரியா, எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கயல் மேலே எவ்வளோ பாசமாக எவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை பிரியா. அந்த ராணி அக்கா ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அந்த சின்ன குழந்தை எவ்வளோ அழுதுருக்கா தெரியுமா? எப்போ பார்த்தாலும் இங்கே வரப்பெல்லாம் அழுதுகிட்டே தான் இருப்பா. ஆனால் எங்களால் எதுவும் பண்ண முடியாது. நாங்கள் போய் ஏதாச்சும் கேட்டால் அவங்க திருப்பி எங்களையே கேவலமாக பேசிடுவாங்க. அதனால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அதே சந்தோஷம் நான் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் அவள் அடிக்கடி இங்கே வருவா, சிரிச்சிட்டு இருப்பா. இப்போது நீங்கள் தான் சந்தோஷமாக அவளை பார்த்துக்கணும் பிரியா. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனால் அவளை அவங்க வீட்டில் படிக்கவே விட மாட்டாங்க தெரியுமா? ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்கள நீங்கள் தான் ஒரு வழிக்கு கொண்டு வரணும். அட இதில் தப்பாக நினைக்க என்னன்னு இருக்குது. I am waiting. நான் பார்த்துக்கிறேன் அவங்கள. நான் போய் செய்கிற செய்யல அவங்களே வந்து அம்மா தாயே நாளை விடுமான்னு இந்த வீட்டை விட்டு ஓடணும். இனிமே அவங்க கையில் ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் இந்த பிரியா யாருன்னு அவங்க பார்ப்பாங்க. ம் சூப்பர் பிரியா, ஒரு ஃபுல் ஃபார்மில் தான் இருக்கீங்க போல. சந்தோஷ் அண்ணா உங்களை நல்லாவே ட்ரெயின் பண்ணியிருக்காரு போங்க.
<laughs>
அடடே, 4 பேர் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? எவ்வளோ நேரம்ப்பா உங்களை தேடிட்டு இருக்கேன் சாப்பிட வர சொல்லி. வாங்கப்பா போய் சாப்பிட்லாம்.
அண்ணி கீழே இருந்தே கூப்பிடலாம்ல அண்ணி, இதுக்காக நீங்க மேல வர ஏறி வந்திருக்கீங்க.
டே அர்ஜுன், நான் உன்னை கூப்பிடலையா என்ன? எத்தனை முறை அர்ஜுன் சந்தோஷ்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், உங்கள் காதுலலாம் விழவே இல்லை. அவ்வளோ உம்பரமாக பேசி சிரிச்சிட்டு இருந்தீங்களா? அதான்ப்பா நானே மேலே ஏறி வந்துட்டேன். சரி சரி வாங்க.
<laughs> அப்படியா அண்ணி, கூப்பிட்டீங்களா? சாரி அண்ணி, கேட்கல.
ஐயோ போதும் போதும், எந்திரிச்சு வாங்க. ஆ வரோம்க்கா.
அனு, கயல் படிச்சிருக்காளாமா? இல்லை நிறைய டவுட் கேட்டுட்டே இருந்த மாதிரி இருக்கு காலையிலேருந்து.
அண்ணா நீங்கள் கயல் பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நான் வந்து எப்போ சரண்யாவுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவளையும் ஃபோன் பண்ணி வர வச்சு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரே டவுட்டு தான், ரெண்டு பேரும் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமும் நல்லா எழுதுவாங்கண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
<laughs> அது போதுமா. நிஜமாவே கயல் நல்ல மார்க் எடுத்தா ரொம்ப சந்தோஷம். அவ எவ்வளோ படிக்கணும்னு நினைக்கிறாளோ அவ்வளோ படிக்கட்டும். இனிமேலாச்சும் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அவ.
அதான் பிரியா வந்துட்டாங்கல்லண்ணா, இனிமே பாருங்க கயல் லைஃப் ஃபுல்லாக ஹாப்பியாக தான் இருப்பா, கவலைப்படாதீங்க. <laughs> என் மேலே உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கையானோ? ஆமாம் பிரியா, எனக்கு உண்மையாகவே உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. நீங்கள் கயல் கிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கீங்க அதுலேயே தெரியலையா? நீங்கள் கண்டிப்பாக அவளை நல்லா பார்த்துப்பீங்க. <laughs> தேங்க்ஸ்ப்பா, என்னை இவ்வளோ நம்புறீங்களே, அதுவரை எனக்கு சந்தோஷம்தான்.
சே, கல்யாணத்துக்கு நம்ம லீவ் போட்டால் ஒரு 2 நாள் நம்மளை நிம்மதியாக இருக்க விடுறாங்களா? அதுக்குள்ள மெசேஜ் மேலே மெசேஜ், ஃபோன் மேலே ஃபோனு, கடுப்பாக ஆகுது. ஏய், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது? நான் எந்த ஃபோல்டரில் உங்களை சேவ் பண்ண சொன்னால் எதுலடா பண்ணி வச்சிருக்கீங்க? இவனுங்க கிட்ட ஒரு வேலை கொடுக்கறதுக்குள்ள போதும் போதும்னு இருக்கு.
இவர் இங்கே உட்காந்து என்ன பண்ணுறாரு? இப்போ ஏதோ லேப்டாப் எடுத்து வச்சு உட்காந்துட்டு இருக்காரு. நான் இவரை கீழெல்லாம் தேடிட்டு இருந்தா எனக்கு வேற நல்லா தூக்கமாக வருது. இவர் வந்தார்னா போய் தூங்கலான்னு பார்த்தா நான் வந்தது கூட தெரியாமல் அவ்வளோ உம்பரமாக வேலை பார்க்குறாரே. கூப்பிடலாமா வேண்டாமா? மாமா
ம்
நான் தான் பேசுகிறேன்ல, நீங்கள் என்னென்னா லேப்டாப்பை பார்த்துட்டே என்னன்னு கேட்டால் எப்படி?
ம் என்னன்னு சொல்லு.
என்ன இப்படி கேட்குறாரு?
சொல்லு அனு, என்னன்னு.
இல்லை டைம் ஆயிடுச்சுல, அதான் தூங்க வரலையான்னு கேட்கலான்னு வந்தேன்.
எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு அனு. இப்போதான் டவுட்டுன்னு கொஞ்சம் கால் பண்ணாங்க, அது மட்டும் கிளாரிஃபை பண்ணணும். எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் அனு. நீ போய் தூங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
எப்படியும் ஒரு 15 to 20 minutes ஆகும் அனு.
இல்லை இன்னைக்கு லீவ் தானே போட்டிருக்கீங்க, அப்புறம் காலையிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
அது அனு, ஈவினிங்கே கால் வந்திருக்கு, நான் இப்போதாம்மா பார்த்தேன். அதான் அந்த ஒர்க்கு முடிச்சே ஆகணும்ல, நாளைக்கு ப்ராஜெக்ட் சப்மிஷன், அப்போது பண்ணி தானே ஆகணும் அனு.
ம் ஆமாம் மாமா, சரி நீங்கள் பண்ணுங்க.
சரி அனு, நான் கூட பகலில் ஒரு 2 hours தூங்கினேன். நீ தூங்கவே இல்லைல்ல, உனக்கு டயர்டாக இருக்கும். நீ எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீ தூங்கு.
இல்லை பரவாயில்ல மாமா, நீங்கள் வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
சொன்னா கேளு அனு, நீ போய் தூங்கு போ.
இல்லைங்க எனக்கு தூக்கம் வரல, நான் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துடுங்க.
ம் சரி அனு.
எனக்கு வேறு போர் அடிக்குது. எவ்வளோ நேரம் தான் இந்த புக்கே படிக்கிறது? அவர் இன்னுமா ஒர்க் முடிக்கல, 20 மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொன்னார். இப்போயே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு.
என்ன அனு, இன்னும் தூங்கலையா? நான் தான் உன்னை தூங்க சொன்னேன்ல.
நான் தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆமால்ல, மறந்துட்டேன் அனு. சரி, ரொம்ப டயர்டாக இருக்கு, தூங்கலாமா?
ஆ ஓகேங்க, நீங்கள் தூங்குங்க.
அப்போ நீ தூங்கலாம்?
நீங்கள் தூங்குங்க, நான் கொஞ்ச நேரம் கழித்து தூங்குறேன்.
ஏன் தூக்கம் வரல?
பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கேள்வியாடா கேட்குறேன். உனக்காக தான் இவ்வளோ நேரம் தூக்கம் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரமாச்சும் என்கிட்ட பேசணும்னு தோணுதா? ஆமாங்க, தூக்கம் வரல, நீங்கள் தூங்குங்க.
ஓ, அப்போ உண்மையாகவே தூக்கம் வரலல்ல?
இவர் எதுக்கு இப்போ பல்ல பல்ல காட்டுறாரு? ஆமாம்.
அப்போ சரி செல்லம்.
என்ன
இங்க வாடி.
என்ன மாமா பண்ணுறீங்க? உங்களுக்கு தான் தூக்கம் வருதுன்னு சொன்னீங்கல்ல, விடுங்க.
அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிக்கலாம்.
என்ன மாமா பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல, உன்னை மடி மேல தூக்கி உட்கார வச்சிருக்கேன்.
அது தெரியுது, அதான் ஏன் இப்படி உட்கார வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன். கீழே இறக்கி விடுங்க.
அதான் உனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னல்லடி, அப்புறம் என்ன?
அது இப்போ தூக்கம் வருது.
ஆனா எனக்கு தூக்கம் வரலையே.
இப்போ தானே நீங்கள் தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன இப்போ தூக்கம் வரலன்னு சொல்கிறீங்க?
அது அப்போ. அனு,
சொல்லுங்க.
என் மேல கோவமாடா?
நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்படணும்?
இன்னைக்கு கூட ஒர்க் பண்ணேன்னு உனக்கு என் மேல கோவம் தானே?
சாச்சா, அதெல்லாம் இல்லையே.
ஆய், உண்மை சொல்லு.
அது லைட்டாக.
சாரிடா செல்லம், கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் நாளைக்கு சப்மிட் பண்ணணும். எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன பண்ண சொல்கிற? நான் பண்ணி தானே ஆகணும்.
அதான் நான் எதுவும் சொல்லலையே, அப்புறம் என்ன?
அப்புறம் ஏன்டி சிரிக்க கூட மாட்டேன்ற? உண்மைனே இருக்கா? நீ நல்லா சிரிச்சு பேசினா தானே உனக்கு என் மேலே கோவம் இல்லைன்னு நான் எடுத்துக்க முடியும். மாமா மேலே கோவம் போயிடுச்சா? சிரிச்சா என்ன அர்த்தம்?
உங்கள் மேலே கோவம் இல்லைன்னு அர்த்தம்.
ஓ, I love you செல்லம்.
I love you two மாமா.
ரெடி ஆயிட்டு போல.
ஆமாம், எங்கள் அம்மா அப்பாலாம் வந்துடுவாங்கல்ல, அதான் ரெடி ஆயிட்டேன்.
அப்புறம் செல்லம், உனக்கு தான் சாரி கட்ட தெரியாது தானே? இப்போ என்ன 2 நாளாக டெய்லி சாரி கட்டிட்டு இருக்க, எப்படிடி?
அது நான் சாரி கட்டினா உங்களுக்கு பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லி எப்படி கட்டணும்னு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், உண்மையாவாடி? எனக்காகவா கற்றுக்கிட்ட?
அப்புறம் நீங்கள் தானே என் புருஷன், உங்களுக்காக கற்றுக்காம வேறு யாருக்காக என்னால் கற்றுக்க முடியும்? அதான் ஃபஸ்ட்டு இது கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் 2 நாளாக எங்கள் அண்ணியை டார்ச்சர் பண்ணி எப்படி கட்டணும்னு 2 நாளாக நானே கட்டி ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டேன் தெரியுமா?
அதுக்கு ஏன் செல்லம் அவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்க? நீ மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருந்தா
நானே உனக்கு கட்டி விட்டுருப்பேன். தேவையில்லாம இப்படி கற்றுக்கிட்டு வந்துட்டியேடி.
ஓ, சாருக்கு அப்போ சாரி கட்ட தெரியும். எப்படி தெரியும்?
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. ஆனால் கற்றுக்கிட்டு கட்டி விட்டுருப்பேன்.
அப்படியா? எப்படி கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க?
அது கற்றுக்கிறதா செல்லம் கஷ்டம். ரெண்டு சுற்று சுற்றி ஃப்ளீட்ஸ் எடுத்து பின்னு குத்துனா முடிஞ்சு போச்சு. ஒரு டைம் யூடியூப்ல பார்த்தா தெரியுது. ஏன்டி அப்படி பார்க்குற?
இல்லை, யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு கட்டி விடுறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதான். என்ன கையெடுங்க.
பிரியா சும்மா ஜோக்குடி, ஏதோ நீ சீரியஸாக எடுத்துக்காத.
ஓ அப்படியாங்க சார், சரி சரி சரி, முதல்ல கையெடுங்க.
முடியாது, என்னடி பண்ணுவ?
இப்போ கை எடுக்கல கத்திடுவேன் பார்த்துக்கோங்க.
எங்க கத்து பார்ப்போம்.
ஏங்க உண்மையாகவே கத்திடுவேன் சந்தோஷ்.
முடிஞ்சா கத்து செல்லம்.
வேண்டாம் சந்தோஷ், போதும் விடுங்க சந்தோஷ், யாராச்சும் வந்துட போகிறாங்க.
யாரும் வர மாட்டாங்க, கொஞ்சம் இல்லை.